திருச்சிற்றம்பலம். நமசிவாயம். எல்லாம் அல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுடைய கருணையோடு மணிவாசக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே நம் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் மேற்கொள்ளப் போகின்ற இந்த யாத்திரை, நம் ஞான குருவான மணிவாசக பெருந்தகை எப்படி இந்த திருவண்ணாமலை திருப்பெருந்துறையை உருவாக்கி எப்படி இங்கு வந்து அமர்ந்தார் என்பதை நாம் காணொலி மூலியமாக சற்று நேரம் வரை நம்ம பார்த்து கொண்டிருந்தோம். ஆடல் பாடலோடு எவ்வளவு ஆனந்தமாக அடியார்கள் படைசூழ, மலர்கள் தூவ, கைலாய வாத்தியங்கள் முழங்க, அரோகரா அரோகரா என்று கோஷம் எழ, ஆடி பாடி எப்படி ஆனந்தமாய் இங்கே வந்து அமர்ந்தார் என்பதை நாம் அனைவரும் கண்டு ஆனந்த வசம் பரவசம் அடைந்தோம். இப்பொழுது முதல் முறையாக மணிவாசக பெருந்தகை நம் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை திருத்தலத்தை விட்டு நானே வருகிறேன் என்று ஒரு உத்தரவை நமக்கு தந்தருளினார். அவரே வருவதாக ஒரு உத்தரவை நமக்கு தந்திருக்கிறார், கட்டளையை நமக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால் எப்பேற்பட்ட திருத்தலத்திற்கு நாம் செல்லப் போகிறோம் என்பதை நம்மால் என்னால் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஆனந்த வயப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். மணிவாசக பெருந்தகை தானே வருகிறேன் என்று உத்தரவுக்கு இணங்க அந்த திருத்தலமானது எப்படி மணிவாசகரோடு தொடர்புடையதாக இருந்திருக்க வேண்டும் என்றுதான் அந்த சூட்சமம் தான் நம்மால் அறியக்கூடிய தருணம் இது. முதலிலே நம்மளுடைய யாத்திரை புறப்பட்டு முதலிலே மணிவாசக பெருந்தகை திருவண்ணாமலையை விட்டு வேறொரு திருத்தலத்துக்கு பயணிக்கின்ற முதல் யாத்திரை நம்மளுடைய ஞானகுருவான மணிவாசக பெருந்தகை. இந்த முதல் யாத்திரையிலே முதலாவது நாம் சென்று அடைய போகிறது அருப்புக்கோட்டையில். அருப்புக்கோட்டையிலே நாம் எல்லோரும் சென்று அடைந்த பிறகு அருப்புக்கோட்டையிலே பஞ்சநேசர் பஞ்சமுகத்தை கொண்ட இறைவனாக புதிய உருவத்தில் புதிய வடிவத்தில் அருள் பாவிக்கின்ற இடமாக அமைகின்ற அருப்புக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சமுகமுடைய சிவபெருமானுடைய ஆலயத்திற்குத்தான் நாம் செல்லப் போகின்றோம். இந்த பஞ்சமுகம் சிவபெருமான் அருப்புக்கோட்டையில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறவன் எப்படி எழுந்தான், எப்படி அங்கு அருள் பாவிப்பதற்கான சூழ்நிலை அங்கு ஏற்பட்டது என்பதை வரலாறை நாம் பார்க்க வேண்டிய சூழல் இப்பொழுது நமக்கு அடியார் பெருமக்களுக்கு இருக்கிறது. பஞ்சமுகம் கொண்ட அந்த சிவபெருமான் அந்த திருத்தலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராஜபாண்டி ஐயா என்ற ஒருவர், திருச்சுழியை சுற்றி அஷ்டலிங்கமும் இருக்கிறது. அந்த அஷ்டலிங்கத்தில் ஒரு லிங்கத்தை இந்த ராஜபாண்டி ஐயா அவர்கள் அனுதினமும் அனுஷ்டானம் செய்து பூஜைகள் செய்து வருவது வழக்கமாக கொண்டிருக்கிறார். அப்படி வழக்கமாக கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் ஒரு முறை அந்த ராஜபாண்டி ஐயாவுக்கு சொப்பனத்திலே இந்த பஞ்சமுகன் சிவபெருமான் தோன்றி பஞ்சமுகத்தையும் காட்டி, நானே இங்கு அரசாட்சி செய்ய வந்திருக்கிறேன், நீ ஒரு ஆலயம் எழுப்புவாயாக என்று அவருக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அதன் அடிப்படையில் இந்த ராஜபாண்டி ஐயா அவர்கள் இந்த பஞ்சமுக சிவனை அந்த இடத்திலே நிறுவ வேண்டும் என்று இறைவனுடைய கட்டளையை ஏற்று அதவே தவமாக கொண்டு ஒவ்வொரு நாளும் அதனுடைய பிரார்த்தனையில் அவர் ஆழ்ந்து செல்ல முழுகினார். அப்படி சூழல் ஏற்பட்ட பொழுது அதற்காக ஒரு விநாயகர் கோயிலை முதலிலே பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று ஒரு விநாயகரை பிரதிஷ்டை செய்யும் பொழுதுதான் அந்த விநாயகர் பிரதிஷ்டை செய்வதற்காக பல பேர் அதில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பல பேர் வந்து அந்த வாய்ப்பை கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய அடிப்படையில் ஜெயலட்சுமி அம்மையார் அவர்கள் அந்த விநாயகர் பிரதிஷ்டையிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிட்டியதாக அதிலே வந்து கலந்து கொண்டார். அதிலே வந்து கலந்து கொண்ட அந்த ஜெயலட்சுமி அம்மையார் அவர்களுக்கு இவர் ராஜபாண்டி ஐயா சொப்பனத்திலே என்ன ஒலித்தாரோ, சிவபெருமான் பஞ்சமுகம் சிவனாக தோன்றி அருள் பாவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டாரோ, அதே சிந்தனையை அந்த ஜெயலட்சுமி அம்மையார்களுடைய சிந்தனையும் சிவபெருமான் எழுந்து தோன்றி அருள் பாவித்தான். இங்கே நீ பஞ்சமுக சிவனை கட்டுவதற்கு நீ உதவாயாக என்று அவருக்கும் அருள் பாவித்தான். அதன் அடிப்படையில் அந்த ஜெயலட்சுமி அம்மையார் அவர்கள் இருந்த ஒரே ஒரு இடத்தையும் விற்று கிட்டத்தட்ட 30லிருந்து 40 லட்சம் ரூபாயை இந்த சிவப்பணிக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டு அந்த பஞ்சமுக சிவனை தோன்றுவதற்கு இவர் ஏதுவாக அருள் பாவிக்கின்ற அந்த கருணையை பெற்றவராக, பாக்கியம் பெற்றவராக அந்த ஜெயலட்சுமி அம்மையார் அவர்கள் உருவானார்கள். அதன் அடிப்படையில் எப்பொழுதோ வாங்கிய மனையை பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜபாண்டி ஐயா அங்கே ஒரு மனையை வாங்கி வைத்திருந்தார். எதற்காக வாங்கி வைத்தார் என்று அவருடைய சிந்தையில் அன்று இல்லை. ஆனால் அது சிவபெருமானுக்காகவே வாங்கி வைத்ததாகவே அவருடைய நினைவுக்கு வர அந்த இடத்திலே உருவாக்கப்பட்டதுதான் இந்த பஞ்சமுக சிவன் இன்று அருள்பாவிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறான். அந்த இடத்திலேதான் நால்வர் பெருமக்கள் அங்கே பிரதிஷ்டை செய்வதற்கு தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலேதான் நாம் அடியார் பெருமக்களோடு நம் மணிவாசகரோடு சென்று அந்த திருத்தலத்திலே நால்வரை நாம் 9/4/2025 காலை 10லிருந்து 11 மணிக்குள்ளாக நாம் இந்த நால்வரை பிரதிஷ்டை செய்ய போகின்றோம். இந்த நால்வரை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். இதை எப்படி நால்வரை பிரதிஷ்டை செய்வது என்று ராஜபாண்டி ஐயா அவர்களுடைய நினைவிலே ஒரு சந்தேகம் ஒன்று எழும்பொழுது, அடியேன் அருப்புக்கோட்டையிலே ஒரு சொற்பொழிவுக்காக கலந்து கொண்டு போயிருந்த பொழுது அவர் வந்து என்னை சந்தித்து, ஐயா, நீங்கள் இந்த பஞ்சமுக சிவனை வந்து தரிசித்து விட்டு நால்வரை எப்படி பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு இறைவன் உங்கள் சிந்தையிலே என்ன கொடுக்கிறானோ அதை எங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அவர் சொல்ல, அதன் அடிப்படையிலே அன்று அவரோடு சென்று அந்த பஞ்சமுக சிவனை தரிசித்துவிட்டு, இறைவன் மணிவாசக பெருந்தகை என் தாயும் தந்தையும் குருவும் தெய்வமாக விளங்குகின்ற என்னுடைய தலைவனாக இருக்கக்கூடிய மணிவாசக பெருந்தகை என்னுள் புகுந்து அவன் என்ன உரைத்தானோ அந்த ஐயாவுக்கு அதை அப்படியே வெளிப்பாடாக கொடுத்தேன். அதன் அடிப்படையில் இந்த நால்வரை எப்படி பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று அங்கே இறைவனிடம் கேட்க, உள்ளே இருந்த மணிவாசக பெருந்தகை எனக்கு உரைத்தான். சிதம்பரத்திலே எப்படி நால்வர் பெருமக்களும் நால்வர் நாலு வீதியாக உள்ளே வந்தார்களோ, நாலு கோபுர வீதியாக உள்ளே வந்தார்களோ, அதே அடிப்படையிலே இங்கே வைக்க வேண்டும் என்ற உத்தரவு எனக்கு கிடைக்கப்பெற்று அந்த உத்தரவையே ராஜபாண்டி ஐயா அவர்களிடம் வெளிப்படுத்தினேன். அவரும் அதை சற்று கூட இது மணிவாசக பெருமானுடைய உத்தரவே என்று முழுமையாக அதில் ஆத்ம பயணத்திலே இறங்கி இன்று நாம் செய்யப்போகின்ற அந்த அருப்புக்கோட்டையிலே நாம் இந்த பஞ்சமுக சிவனினுடைய பிரதிஷ்டை அன்று நால்வர் பெருமக்களும் சிதம்பரத்திலே நால்வர்கள் எப்படி எந்தெந்த உருவத்திலே வந்து எந்த கோபுரத்து வழியாக உள்ளே சென்று தரிசித்தார்களோ அதே போல இங்கே நாலு வாசல் வழியாக கோபுரத்தின் வழியாகவே நால்வரையும் பிரதிஷ்டை செய்து அருமையான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இந்த பிரபஞ்சத்திலே நிகழக்கூடிய அந்த அற்புத நிலையிலே நம்மளுடைய அடியார் பெருமக்கள் எல்லாம் படைசூழ கைலாய வாத்தியங்கள் முழங்க மலர்கள் தூவ அங்கே நால்வர் பெருமக்கள் பிரதிஷ்டை செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நாம் சென்று அந்த தரிசனத்தை நால்வர் பெருமக்களுடைய கருணையையும் பஞ்சமுக சிவனுடைய தரிசனத்தையும் பெற்று நால்வரையும் பிரதிஷ்டை செய்யக்கூடிய விழாவிலே நம்மையெல்லாம் ஒரு பொருளாக்கி இறைவனுடைய கருணையினால் நாய் சிவிகை ஏற்றி வைத்து அம்மை எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே என்பதைப் போல நம்மையெல்லாம் ஒரு பொருளாக்கி அவன் ஏற்றி வைத்து நாம் எல்லாம் இங்கே இருந்து அண்ணாமலையில் இருந்து சென்று அந்த திருத்தலத்திலே அங்கே நாம் நால்வரை பிரதிஷ்டை செய்து இறைவனுடைய கருணை பெறுவோம், அருளை பெறுவோம், நால்வர் பெருமக்களுடைய துணையை பெறுவோம், ஆனந்த பயப்படுவோம், ஆனந்த பரவசம் அடைவோம். நாம் அனைத்து வினைப்பயன்களையும் அங்கேயே அகற்றுவோம், அவன் திருவடியை போற்றுவோம் போற்றுவோம் என்று சொல்லி முதல் நாள் நிகழ்வு நாம் பஞ்சமுக சிவனிடம் இந்த நால்வரை நாம் பிரதிஷ்டை செய்கின்ற விழாவில் நாம் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம், கருணையை பெற்றிருக்கிறோம், அவன் பிச்சையை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி அவன் திருவடியை போற்றுவோம், அவன் திருவடியை போற்றுவோம், அவன் திருவடியை போற்றுவோம் என்று சொல்லி இதனுடைய சூட்சமம் மணிவாசக பெருந்தகை ஏன் அந்த பஞ்சமுக சிவத்துக்கு வருகிறான் என்ற சூட்சமத்தை அந்த திருத்தலத்திலே நாம் விடை காண்போம். அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த சூட்சமத்தை அறிய அந்த திருத்தலத்தில் ஒன்று கூடுவோம். அரோகரா கோஷம் எழுவோம், போற்றுவோம், வணங்குவோம். நன்றி. நமசிவாயம்.